அகத்திய சன்மார்க்க சங்கம் அமைத்து உலகினை காக்க மகத்துவம் புரிகின்ற ஐயனே, மகாஞானியே அரங்கா போற்றி.
இருக்காங்க. அங்கே யாரும் வரமாட்டாங்க. அங்கே ஒரு துண்டி ஒரு வெள்ளை துணி விரிச்சு போட்டு உட்காந்து அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன், ஓம் நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா, அல்லது ராமலிங்க சாமிகளே ராமலிங்க சாமிகள், அதாவது மாணிக்க வாசன் சொல்லணும். அத்தனை பேர் இங்கே வந்துடுவாங்க. பாவம் வீடு இல்லாமல் தவிக்கிறான் பிள்ளை, முதல் வீடு கூடான்ட்டுவான். ஐயோ கோயிலுக்கு போக வாய்ப்பு இல்லை, தள்ளியா போகிற இல்லை, இப்படி பொய்யில் துறையூருக்கு போக வெளி வெளியூருக்கு போறீல. போகும்போது அகத்தீஸ்வரா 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 மக்கரம் மக்கரம் பார்த்தவொடனே பேசிகிட்டு இருக்காரு. அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரான்னு சொல்லிட்டு போனான். விளைவுகள், இந்த விளைவுகள் எப்படி இருக்கும்னா, ஒரு முறை அகத்தீஸ்வரா ஒன்பது கோடி பேரும் பார்க்குறான். யாரா நமது ஆசான் பேரை சொல்லுகிறான். ஆசான் உட்காந்து பூஜை செய்ய வாய்ப்பு இல்லையா, பூஜை அறை இல்லை. பூஜை அறை இருக்கட்டும், சோ சொந்த குடிசை குந்தத்து குடிசை இல்லை. இங்கே வாடகை வீட்டில் இருக்கிறான், சொந்த குந்த குடிசை இல்லை, அவனுக்கு பத்தடி இடம் இல்லை, அந்த நிலைமையில் இருக்கிறான். மொதல் அவனுக்கு இடம் வாங்கி கொடுறா. இத்தனை நெருக்கடியிலும் நடந்துக்கிட்டே சொல்கிறான். ரோட்டில் போகும்போது அகத்தீஸ்வரா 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 ராமலிங்க சாமியில் மாணிக்க வாசகரான், பூஜை ஏற்றுக்கொள்ளப்படுது தான். அப்போ திருவிளக்கு வச்சு ஊதுபத்தி வச்சா, ஏ திருவிளக்கு ஊதுபத்தியான நீ வேற வயசு இல்லையா, எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை. இடம் வரிசையே புண்ணியம் திரு திருவிளக்கு வைக்கிறான், மல்லிகை பூ போடுறான், ஒரு நறுமணம் உள்ள பற்றி வைக்கிறான், நல்ல சமமான இடம், ஆரோக்கியமான இடம் கிடைச்சிருக்கு, பூஜை இருக்குது. எனக்கு அந்த யோகிதை இல்லை, இதே என் பூஜை ஏற்றுக்கணும், ஏற்றுக்கொள்கிறேன் மகனே. செருப்பு போட்டுக்கான், என்ன செய்து வேற கால் வைக்க இடம் இல்லை, நான் செருப்பு தான் போட்டுக்க, மன்னிச்சுக்கோ, செருப்பு போட்டுட்ருக்கேன், செருப்பு ஒரே சூடாக இருக்குது, காட்டி எங்கேயும் வைக்க முடியல, பையில போட்டுக்கலான்னு பார்த்தேன், பார்க்குறேன் அத்தை அத்தை நினைப்பான், வேறு வழியே இல்லை, காலில் செருப்பு போட்டுட்டு தான் நான் பேசுகிறேன், நாமத்தை நாமத்தை தான் சொல்கிறேன், எனக்கு யோக்கியது வேறு வழி இல்லை, எனக்கு ரூமு எனக்கு தான் சொந்த வீடு இல்லாமல் செஞ்சேன், அதில் பூஜை அறையும் இல்லை, எந்த வாய்ப்பு இல்லாமல் செஞ்சுட்டேன், இந்த பூஜையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், காலில் மிதியடி போட்டிருக்கேன், எனக்கு நானே செய்யட்டும், மிதியடி போட்டுக்கிட்டே நாமத்தை சொல்கிறேன். அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா மாதிரி மிதியடி சொல்லுது, மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டேன்னா எனக்கு அந்த யோகியதை நான் என்ன செய்யட்டேன்னா, மிதியடி போட்டுக்கிட்டே நாம சொல்லாமண்ணா, எனக்கு அந்த யோகியதை நீ தரல, மிதியடி போட்டு தான் சொல்கிறேன், ஏற்றுக்கணும் அவர் தான். சரி மகனே, எப்படியா நாமத்தை சொல்லப்பா. போயிட்டு இருக்கான் அகத்தீஸ்வரா ராமலிங்க சாமியில அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா சொல்லிக்கிட்டே போகிறான். பூஜை ஏற்றுக்கொள்ளப்படுது. ஒன்பது கோடி பேரும் பார்க்குறான். அது ஆஹா என்னடா உட்காந்து இடம் செய்ய, உட்காந்து பூஜை செய்ய இடம் இல்லை, இருந்தாலும் தெருவில் சொல்லும் போதெல்லாம், ரோட்டில் போகும்போதெல்லாம் நாமத்தை சொல்கிறான், பஸ்ஸில் போகும்போதெல்லாம் நாமத்தை சொல்கிறான், எப்பெல்லாம் கிடைக்க நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சான். அது விளைவு ஒன்பது கோடி ஞானிகளும் பார்க்கிறான் அவனை. நல்ல பிள்ளை, இத்தனை துன்பத்து இடையிலையும் எந்த வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் திருவள்ளுவர் பூஜை செய்கிறான். அந்த பூஜை மிகவும் மதிக்கு மதிப்புக்கு மதிப்பு கூர்ந்த பூஜையாகும். அதிகாலை எழுந்தது நறுமணம் உள்ள பத்தியை வைத்து திருவிளக்கு வச்சு ஏற்ற பூஜையும் ஏற்றுக்கொள்கிறான். செருப்பு கூட நடக்கிறான், வேற வழி இல்லையா மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு ஒரு நாமத்தை சொல்கிறான், அந்த பூஜை ஏற்றுக்கொள்ளப்படுது. சோறு திங்கும் போது நேரமே இல்லை, இன்னைய நேரம் சோறு திங்கும்போது அகத்தீசா, தண்ணி ஊற்றுக்கும் போது அகத்தீசா, நடந்துட்டு இருக்கும்போது அகத்தீசா, பஸ்ஸில் போகும்போது அகத்தீசா, சைக்கிளில் போகும்போது அகத்தீஸ்வரா.
பற்றுக சைவ நெறி என்று பாமரரும் ஞானம் பெற ஏற்றிடும் எளிய வழி காட்டும் எங்களின் அரங்கனே போற்றி.
சித்தர்கள் பூசை முறையை சித்தத்தில் மக்களுக்கேற்ற வித்தைகள் புரிந்த ஞானியே வினைவெல்லும் அரசா போற்றி.
அகத்திய சன்மார்க்க சங்கம் அமைத்து உலகினை காக்க மகத்துவம் புரிகின்ற ஐயனே, மகாஞானியே அரங்கா போற்றி.